الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر ولله الحمد. الله لا إله إلا الله والله أكبر، الله أكبر، الله أكبر ولله الحمد. الله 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 لله الحمد. சொல்ல வேண்டிய டைம் ஆகுது. அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹ் அல்லாஹு அக்பர் வலா அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹு அக்பர், லா இலாஹ அக்பர், அல்லாஹ். கொஞ்சம் அவசரமாக டைம் ஆயிட்டு நிமிஷமா டைம் போகும். வெயிலும் வருது, குத்துபா இருக்குது, ஒரு தொழுகிறலாம். الله أكبر، الله أكبر ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، إلا الله، الله أكبر، الله أكبر ولله الحمد، ولله الحمد.
ஏழு தக்பீர், ரெண்டாவது ரக்காத்துல அஞ்சு தக்பீர், ஒவ்வொரு தக்பீர் தக்பீரையும் கைவிடாம தக்பீர் கட்ட மாதிரி அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தக்பீர் கட்டிக்கொள்வோம். ரெண்டாவது தரம் தொழுகை இல்லை, கொஞ்சம் வாராக கொஞ்சம் அவசரமா வந்து சேர்ந்து எங்க தொழுகை இல்லை. இடமில்லாத பின்னுக்கு இடம் இருக்கிற கொஞ்சம் ரெண்டு வசதியை பார்த்து செய்து தொழுகை கொள்வோம். அல்லாஹு அக்பர்.
الحمد لله الذي هدانا لهذا لولا أن هدانا الله. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الحمد لله. மேலான கண்ணியமிக்க சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் நாங்கள் இன்றைய தினம் ஒரு ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த ஹஜ்ஜி பெருநாள் ஏன் என்பதை இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களது குடும்பமும் மகிழ்ச்சி அடைந்த நாள். ஹஜ்ஜி பெருநாள் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களது குடும்பமும் சிரித்த நாள். அந்த குடும்பம் மகிழ்ச்சி அடைந்த நாளை, சிரித்த நாளை அல்லாஹு தாலா உலகத்தையே மகிழ்ச்சி அடைய செய்கிறான்.
இது இன்று மட்டுமல்ல, இந்த உலகம் இன்னொரு ஒரு கோடி வருடம் இருந்தாலும் வருடா வருடம் ஒவ்வொரு முஸ்லிமும் அன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், ஒன்று மகிழ வேண்டும் என்று அல்லாஹ் ஒரு வணக்கமாக ஒரு பெருநாளாக ஆக்கியிருக்கிறார். கண்ணியமிக்க சகோதரர்களே, அப்படி என்றால் ஏன் இவ்வளவு பெரிய ஒரு ஏற்பாடு? ஒரு குடும்பம் சிரித்த நாளை, ஒரு குடும்பம் மகிழ்ச்சி அடைந்த நாளை உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஏன் இவ்வளவு ஏற்பாடு செய்திருக்கிறார் என்றால், அந்த மகிழ்ச்சிக்கு பின்னால் பெரிய ஒரு தியாகம் இருக்கிறது. அந்த தியாகத்தை செய்ததால் அல்லாஹ் அவர்களை இவ்வளவு கண்ணியப்படுத்தியிருக்கிறார். கண்ணியமிக்க சகோதரர்களே, அவர்களுடைய தியாகத்தை பற்றி பேசுவதாக இருந்தால் பல மாதங்கள் பேசலாம். இப்ராஹிம் நபியும் அவர்களுடைய முன்மாதிரிகளை பற்றி தனித்தனி தலைப்பாக உலகம் அழியும் வரைக்கும் தேவையான செய்திகள் அதுக்குள்ளே. இப்ப இன்றைய தினம் சுருக்கமாக சில செய்திகளை மட்டும் ஞாபகப்படுத்தி நம்ம அதன் பின்னால் அந்த தியாகங்களை செய்வதற்கு முன்வர வேண்டும் என்ற செய்தியை சொல்லி முடித்துக் கொள்வோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, அவர்களுடைய தியாகம் ஏராளமாக இருக்கிறது. தாவா வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்வு, சமூக வாழ்வு, ஒரு தேசியத்துக்குள் ஒரு நாட்டுக்குள் எப்படி ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று அந்த பட்டியல் நீண்டு செல்கிறது. இதில் அவர்களுடைய அந்த குடும்பம் செய்த தியாகத்தை ஞாபகப்படுத்துகிறேன். கண்ணியமிக்க சகோதரர்களே, அவர்கள் தன்னை ஒரு நபியாக பிரகடனப்படுத்துகிறார்கள். அவர்கள் வாழ்ந்த சூழல் அசத்தியம் மேலோங்கி இருந்த காலம், சிறு அவர்களுடைய வீட்டிலிருந்தே ஆரம்பித்த காலம், சிறுக்குக்கான எல்லா வாசலும் அவர்களுடைய குடும்பத்திலே இருந்தது. அப்ப அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை பிரகடனப்படுத்துகிறார்கள். அந்த அல்லாஹ் யார்? அவன் வானம் பூமி அவைகளுக்கு மத்தியில் உள்ள அனைத்தையும் படைத்து பராமரிப்பவன். அவன் குன் என்று சொன்னால் உடனே நடக்கும். அவன் சகல அதிகாரமும் உள்ளவன் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்கிறார்கள். இப்பொழுது அந்த பிரச்சார பணியில் அவர்களை ஏற்க மறுத்தவர்கள் ஒரு துருப்பாக இதை பயன்படுத்துகிறார்கள். இப்ராஹிமே, நீ அல்லாஹ்வின் தூதர் என்று சொல்றாயே, அல்லாஹ் சகல ஆற்றலும் உள்ளவன் என்று சொல்கிறாயே, அல்லாஹ் குன் என்று சொன்னால் நடக்கும் என்று சொல்கிறாயே, நீயே பிள்ளை இல்லாம இருக்கிய, நீ அல்லாஹ்வின் தூதர் என்றால் உனக்கு பிள்ளை கிடைச்சிருக்க வேண்டும். நாங்கள் வணங்குகின்ற இந்த சிலைகளை வணங்குகின்ற எங்களுக்கு ஏராளமான ஆண் குழந்தைகள், ஏராளமான பெண் குழந்தைகள் எல்லோருக்கும் இருக்கி, நீ அல்லாஹ்வின் வானவ தூதர் என்று சொல்கிறாய், உனக்கே பிள்ளை இல்லை என்று சொன்னால் யோசிச்சு பாருங்க. அது எனக்கு சொன்னா பரவாயில்லை, உங்களுக்கு சொன்னா பரவாயில்லை, நான் அல்லாஹ்வின் தூதர் என்று சொல்கின்ற பொழுது அது அவர்களுக்கு கிடைத்திருக்க வேண்டும். தாவா களத்திலே பெரிய ஒரு பிரச்சனையை சந்திக்கிறார்கள். மனம் உடையாமல் அவ்வளவு பிரச்சனைகளையும் எதிர்கொண்டத்தில் சந்தித்த பிரச்சனைகள் வேறு. தனக்கு ஒரு வாரிசு பிள்ளை, ஒரு முதுமையில் அந்த தாய்க்கு பிள்ளை கிடைத்தால் அவங்க எப்பொழுது பராமரிக்கப்பட வேண்டியவர்கள். ஆனா அடுத்த கட்டளை வருகிறது, மனைவியையும் பிள்ளையையும் யாரும் இல்லாத இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு வர வேண்டும் என்று. சிந்திச்சு பாருங்க, இப்ராஹிம் நபியுடைய ஸ்பெஷல் என்ன என்றால், அதனால் தான் இன்றைய தினம் உலகம் அழியும் வரைக்கும் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அவர் மகிழ்ச்சி அடைந்த நாள், எனது நேசர் சந்தோஷப்பட்ட நாள், அன்றைய நாளை அல்லாஹ் பெருநாளாக ஆக்கி இன்னைக்கு உலகம் முழுக்க நம்ம பெருநாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, இப்ராஹிம் நபியுடைய ஸ்பெஷல் அல்லாஹ் சொன்னா ஏன் எதற்குன்னு கேட்க மாட்டார்கள். அது அல்லாஹ்வே சொல்கிறான், இஸ் கால லஹு ரப்புஹு அஸ்லிம். அவருடைய ரப்பு அவருக்கு என்னை கட்டுப்பட வேண்டும் என்றால் உடனே சொல்வார், அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன், அகிலத்தின் அதிபதி அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன். இதுல நம்ம முன்மாதிரி எடுக்கணும் சகோதரர்களே. இப்ராஹிம் நபி சிரித்த நாளை நம்ம இன்னைக்கு சிரிக்கிற நாளாகவும், அவர் மகிழ்ச்சி அடைந்த நாளை மகிழ்ச்சி அடைந்த நாளாகவும் கொண்டாடுகின்ற நாம் இதுல முன்மாதிரி வரணும். அல்லாஹ் சொன்னா உடனே கட்டுப்பட வேண்டும். அது எந்த பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சொன்னானா, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மின் துர்ரியத்தி பிவாதின், நான் எனது குடும்பத்தை ஒரு பள்ளத்தாக்குல விட்டுட்டு போகிறேன். பிவாதின் கைர தி ஸர்இன், எந்த ஒரு விவசாயமும் இல்லாத, விவசாய பூமி இல்லாத ஒரு பள்ளத்தாக்குல நீ சொன்னதற்காக நான் விட்டுட்டு போகிறேன் என்று அல்லாஹ் கிட்ட பொறுப்பு கொடுத்தார். இதுக்குள்ள மனைவி கதைச்சது, அவங்க கதைக்காம போனதெல்லாம் பெரிய சம்பவம். இதுல என்ன பாயிண்ட் என்றால், அல்லாஹ் சொன்னா எவ்வளவு பெரிய சந்தோஷத்தையும் உனக்காக இழப்பேன். எனக்கு முதுமையில பிள்ளை கிடைச்சிருக்கு, என்ன மனைவியும் பிள்ளையும் பக்கத்திலிருந்து நான் பார்த்து சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சி அடைய வேண்டிய நாளை நீ சொன்னதற்காக யாருமே இல்லாத ஒரு பள்ளத்தாக்குல கொண்டு போய் விட்டுட்டு வருவேன், நீ சொன்ன செய்வ. சிந்திச்சு பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க. நமக்கு மனைவி, ஒரு பிள்ளைக்கு அந்த பிள்ளையை மனைவியை கொண்டு போய் அந்த ஊர்ல விட்டு போடுவா. ஒரு ஊரே இருந்தா கூட பரவாயில்லை, யாருமே இல்லையே. அல்லாஹ்வே சொல்கிறானே, யாருமே இல்லாத ஒரு பள்ளத்தாக்கில் ஒரு தாயையும் பிள்ளையையும் விட்டுட்டு வாழ்ந்த கொண்டு போய் விட்டுட்டு வருகிறார்கள்னா இதுல நிறைய மறைமுகமான செய்தி. அந்த பிள்ளை என்ன சொல்லியிருக்கணும்? அந்த தாய் தந்தை இல்லாத நிலையிலும் பிள்ளையை மார்க்க அடிப்படையில் வளர்க்கிறார்கள். இன்னைக்கு நம்மளோட நிறைய தாய்மார்கள் தோற்று போகிறோம். கணவன் விவாகரத்து செய்தால் பிள்ளையை திசை தெரியாமல் வளர்த்துக் கொண்டிருக்கிறோம். தன் கணவன் மரணித்து விட்டால் பிள்ளையை எப்படி வளர்ப்பது என்று தெரியாமல் தருதலையாக வளர்க்கிறதா இல்லையா? அப்ப தன்னன் தனிய ஒரு தாய் தந்த வாப்பா அறிமுகப்படுத்துகிறார். உங்களோட வாப்பா யார் தெரியுமா?
அல்லாஹ்வின் தூதர், அல்லாஹ் சொன்னா எதையும் செய்யக்கூடியவர். இது அல்லாஹ்வின் கட்டளை என்பதால் இந்த பள்ளத்தாக்கில் என்னையும் உன்னையும் விட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள். சொல்லி சொல்லி வளர்த்ததால் தான் அந்த கனவை சொன்னவுடன் மகன் சொல்கிறார்கள், யா அபதி இஃஅல் மா துஅமர், என் அருமை தந்தையே, உங்களுக்கு எது சொல்லப்பட்டதோ அதை நீங்க செய்யுங்க. சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், என்னை நீங்கள் பொறுமையாளராக காண்பீர்கள். ஏன் பொறுமையாளராக காண்பீர்கள் என்றால் அவர்களுக்கு தெரியும் நான் அறுக்க போறேன், நிச்சயமாகவே அறுக்க வந்திருக்கிறார்கள். இது கதை இல்லை சகோதரர்களே. நம்மளோட பிள்ளைக்கு சாடையா நெருப்பு சுட்டா, சாடையா கத்தி வெட்டுனா என்ன துடிவை துடிக்கிறோம். ஒரு ஹாஸ்டல்ல கொண்டு போய் பிள்ளைய உடக்குல வாப்பா அழுகிற அழுகை, தாய் அழுகிற அழுகை, ஒரு ஹாஸ்டல் ஆயிரம் பிள்ளை இருக்கும், அங்க எல்லா வசதிகளும் இருக்கும். பிள்ளையை விட்டுட்டு திரும்பும் பொழுது எத்தனை குடும்பங்கள் தேமி தேமி அழுகிறது. இப்ப சிந்திச்சு பாருங்க, அவர்களும் மனிதனா இல்லையா? அப்ப அங்க எதற்காக செய்கிறார்கள் என்றால், ஒமஹியாய ஒமமாத்தி, இந்த உலகத்தில் நான் வாழ்வதும் மரணிப்பதும் லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் அதிபதிக்காக வாழ்ந்து அகிலத்தின் அதிபதிக்காக மரணிப்போம் என்று வாழ்ந்து காட்டிய உத்தம தூதர் என்பதால் தான் இன்றைய நாள் ஒரு ஹஜ்ஜி பெருநாள். ஆழமான கண்ணியம், உலகத்திலேயும் மறுமையிலே அவ்வளவுக்கும் மதிப்பு. ஒரு சின்ன துண்டுல சொல்ல, ஒத்தகல்லாஹு இப்ராஹிம ஹலீலா, இப்ராஹீமை அல்லாஹ் உற்ற நண்பனாக ஆக்கிக் கொண்டார். உலகத்தில் ஒரு மனிதனை உற்ற நண்பன் என்று பிரகடனப்படுத்துவதாக இருந்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை தான்.
மாமா என்னைய போட்டோ எடுங்க.
பின்னுங்களா வாரீங்க. ஆ
என்ன சரியா போயிங்க?
இங்கே குறைச்சி.
Oh my God.